வணக்கம், நான் டாக்டர் அமுதா ராமலிங்கம். துளசி செடியோட சிறப்பு என்னன்னு தெரியுங்களா? துளசிக்கு பல பேர் இருக்குங்க. ராமர் துளசி, வெண் துளசி, செந்துளசி, கிருஷ்ண துளசி, கருந்துளசி, கல் துளசி, முள் துளசி, பெருந்துளசி, சுணத்துளசி, நிலத்துளசின்னு நிறைய பேர்கள் இதுக்கு இருக்குது. இதுக்கு நஞ்சு நீக்கின்னு இன்னொரு சிறப்பு பேரும் இருக்குது. காய்ச்சலுக்கு, கபத்துக்கு, சளிக்கு, இருமலுக்கு, இரைச்சலுக்கு, மாந்தத்துக்கு, வயிற்றுப்போக்குக்கு, வயிற்றுப்புழுக்கு, சரும நோய்களுக்கு, சீதபேதிக்கு, பிரசவ வலிக்கு எல்லாத்துக்கும் சிறந்த ஒரு மருந்து இது அப்படின்னு சொல்கிறாங்க. துளசியை எல்லாரும் வீட்டில் வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் கிருஷ்ணர் துளசிக்கு பவர் அதிகம் அப்படிங்கிறாங்க. எல்லா விதத்துலேயும் ஆக்சிஜனும் அதிகமாக தரக்கூடியது. வீட்டுக்கு ஒரு கன்று வைக்கலாம். பிறந்த நாட்களுக்கு இதையே பரிசாக கூட நாம் கொடுக்கலாம். நன்றி. தொடர்பு.